இங்கு இந்த ஆலயமானது நம்மளுடைய இந்தியாவில் தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி நகரத்தின் நடுவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் ஆரிய வைசிய சமூகத்துக்கு பாத்தியப்பட்ட கோவில். ஆத்திய ஆரிய வைசிய சமூகம்ன்ற செட்டியார் சமூகத்துக்கு சொந்தமான கோவில். இங்கு இருபத்தி இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ரெண்டில் முதல் முதல்ல தன்வந்திரி இங்கே பிரதிஷ்டை பண்ணப்பட்டது. இது பகவான் ஸ்ரீ தன்வந்திரி வைத்தியநாராயண பெருமாளுடைய ஆலயம். இருக்கும் இடம் பண்ருட்டி நான்கு முனை சந்திப்பு, பெரிய தந்தை பெரியார் வளைவுக்கு அருகாமையிலேயே இந்த சன்னதி அமைஞ்சிருக்கு. நம்ம பலவிதமாக உலகத்தில் பலவித கஷ்டங்களை அனுபவிக்கிறோம். அதில் ரொம்பவும் முக்கியமானது வியாதியால் வர தொந்தரவு. அந்த வியாதி நோய் தீர்க்கும் கடவுளாக பகவான் நாராயணனே வைத்தியராக வந்தது தான் தன்வந்திரியோட அவதாரம். பல இடங்களில் ஆலயங்கள் இருந்தாலும் நம்மளுக்கு ஆதியில் முதல்ல ஸ்ரீரங்கத்தில் தான் முதல் சன்னதி கோயில் தன்வந்திரிக்குன்னு ராமானுஜரால் ஏற்பாடு பண்ணப்பட்டது. அந்த தன்வந்திரியை இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்தூரில் இருக்கிற கேஎன்சி அப்படின்னு சொல்லக்கூடிய மளிகை பெரிய ஹோல்சர் அவருடைய பாண்டுரங்க செட்டியார் அப்படிங்கிற செட்டியார் பகவானை ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரியை பிரார்த்தனை பண்ணிட்டு வியாதி நிவர்த்தியாகி தொண்ணூற்றி நாலு வயசு பரியந்தம் அந்த ரெண்டு பேரும் இந்த கோயிலை கட்டின தம்பதி செட்டியார்கள், அந்த தம்பதி மிகவும் ஆரோக்கியத்துடனே இருந்து எம்பெருமானை வழிபட்டார்கள். அவர் பிரார்த்தனை பண்ணிட்டு அப்பல்லோ ஹாஸ்பிட்டலில் ரொம்ப உடம்பு முடியாத இருந்தபோது ஒரு புஸ்தகத்தில் தன்வந்திரியை பற்றி வந்ததும் அங்கே இருக்கிற நரசுகள் இங்கேயே அப்பல்லோ ஹாஸ்பிட்டல்லையே சென்னையில் ஆப்ரேஷன் தேட்டர் உள்ள தன்வந்திரி பகவானுடைய ஃபோட்டோ இருக்குது, நீங்கள் அங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிங்கன்னு சொல்ல அந்த தன்வந்திரியை அங்கேருந்தே பிரார்த்தனை பண்ணிட்டு எனக்கு வியாதி நிவர்த்தி ஆகிடுத்துன்னா உடனே கோவிலை கட்டுறேன் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டார் கே என் பாண்டுரங்க செட்டியார் அப்படிங்கிறவர். அந்த அடிப்படையில் இந்த ஆலயத்தை அமைச்சிருக்கார். பகவான் புராணம் நம்மளுக்கு சொல்கிறது, பகவான் திருப்பாற்கடலை கடைஞ்சி அமுதம் கொடுக்கறதுக்காக தேவர்களுக்கு வியாதி துர்வாச முனிவர்களால் சாபம் வந்து அந்த சாபத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்காக பகவான் நாராயணன் தன்வந்திரியா அமுதம் கடைஞ்சி தன்வந்திரி பகவான் அமுதத்தோட திருப்பாற்கடல் நடுவில் காட்சி கொடுக்கறதா நம்மளுக்கு விஷ்ணு புராணம், ஸ்ரீமத் பாகவத புராணம் இதெல்லாம் நம்மளுக்கு சொல்கிறது. அந்த அடிப்படையில் இங்கே வைகானச ஆகமம், பாஞ்சராத்திரம் வைகானசம்னு பெருமாளை பூஜை பண்ணக்கூடிய முறைகள், அதில் திருப்பதி எம்பெருமானை பூஜை பண்ணுற.